யோவான் எழுதின நற்செய்தி நூல் ஆறாவது அத்தியாயம் முப்பத்தி ஒன்றாவது வசனத்திலிருந்து முப்பத்தி ஐந்தாவது வசனம் வரைக்கும் இருக்கிற பகுதியிலிருந்து சில காரியங்களை இந்த சாயங்கால நேரத்திலே உங்களோடு நான் பகிர்ந்து கொள்ளும்படிக்கு நான் விரும்புகிறேன். இந்த பகுதியை நாம் மிக தெளிவாக கவனித்தோமேயானால் ஒரு ஒப்பீடு இங்கிருக்கிறதை நீங்கள் கவனிக்கலாம். அந்த ஒப்பீடு என்னவென்றால், பாலை நிலத்தில் கடவுள் இஸ்ரவேல் மக்களை மன்னாவினால் அவர்களுக்கு உணவளித்த ஒன்றை நம்முடைய கடவுளாகிய கர்த்தர் இயேசுவானவர் தம்முடைய உடலோடும் தம்முடைய வாழ்வோடும் அதை சம்பந்தப்படுத்தி, மோசே உங்களுக்கு மன்னாவை கொடுத்தார், ஆனால் நானே அந்த மெய்யான உயிர் உள்ள அப்பம் நானே என்று இயேசு சொல்லுகிறதை நாம் இங்கே பார்க்கலாம். ஒரு ஒப்பீடு இங்கு இருக்கிறது. மோசே கொடுத்த மன்னா தந்தையாகிய கடவுள் மைந்தன் வழியாய் கொடுக்கிற அவருடைய உடலாகிய இன்னொரு உணவு ஆகிய இரண்டையும் ஒப்பீடிட்டு இங்கு பேசுகிறதை நாம் இங்கு கவனிக்க முடியும். இதை கவனிக்கிறதுக்கு முன்பாக, இந்த ஒப்பீடுக்கு முன்பாகவே இந்த இரண்டு சம்பவங்களுக்கும் சில ஒப்பீடுகள் வேறு விதங்களில் இருக்கிறதையும் நீங்கள் கவனிக்க முடியும். யாத்திரையாகமம் பதினாறாவது அத்தியாயம் ஒன்றாவது வசனத்தை வாசிக்கிற போது, சீன் வனாந்தரத்தில் இந்த மக்கள் கூடி வருகின்ற போது இந்த அற்புத நிகழ்வு அங்கு நடக்கிறது என்று பார்க்கிறோம். சீன் வனாந்தரத்திலிருந்து பின்பு அவர்கள் கானானுக்கு வருகிற வரைக்கும் அவர்கள் இந்த மன்னாவை புசித்தார்கள். ஆக இந்த நிகழ்வுடைய துவக்கம் எங்கிருக்கிறது என்றால், ஒரு வனாந்தரத்தில், பாலை நிலத்தில் இந்த சம்பவம் நடக்கிறதை நீங்கள் கவனிக்கலாம். இயேசு ஐந்து அப்பங்களையும் இரண்டு மீன்களையும் பெருகச் செய்து அநேகருக்கு உணவளித்த அந்த நிகழ்வும் பாலை நிலத்தில் நடந்ததாக மார்க்கு எழுதின நற்செய்தி நூலிலே நாம் வாசிக்கிறோம். மார்க்கு எழுதின நற்செய்தி நூல் ஆறாம் அத்தியாயம் முப்பத்தி ஐந்தாவது வசனத்தை வாசித்தால் அது வனாந்தரமான இடம் என்று அங்கிருக்கிறது. ஆக இயேசு அற்புதத்தை நிகழ்த்தின இடமும் மோசே இஸ்ரவேல் மக்களுக்கு முதல் முறையாக மன்னாவை பொழிய செய்ததுமான இவ்விடம் ஒரு பாலை நிலம் என்று நாம் பார்க்க முடிகிறது. இரண்டாவதாக நாம் கவனித்தீர்களேயானால், இவர்கள் இந்த மன்னா கடவுள் இவர்கள் கொடுக்கிறதுக்கு முன்பதாக இஸ்ரவேல் மக்கள் உணவை குறித்து முறுமுறுத்தார்கள். யாத்திரையாகமம் பதினாறாம் அத்தியாயம் மூன்றாம் வசனத்தில் வாசிக்கிற போது அவர்கள் எகிப்தில் உணவருந்தின அந்த நிகழ்வை அவர்கள் இங்கு சொல்லுகிறதை நாம் கவனிக்க முடியும். யாத்திரையாகமம் பதினாறாவது அத்தியாயம் மூன்றாம் வசனம் அவர்கள் இப்படி சொல்லுகிறார்கள்: நாங்கள் இறைச்சி பாத்திரங்கள் அண்டையிலே உட்கார்ந்து அப்பத்தை திருப்தியாக சாப்பிட்ட எகிப்து தேசத்திலே கர்த்தரின் கையால் செத்து போனோமானால் தவளை, இந்த கூட்டம் முழுவதையும் பட்டினியினால் கொல்லும்படி நீங்கள் எங்களை புறப்பட பண்ணி இந்த வனாந்தரத்திலே அழைத்து வந்தீர்களே என்று அவரிடத்தில் சொன்னார்கள். இங்கே பசி, பசியோடு தொடர்புடைய உணவில்லை என்பதனால் உண்டாகிற முறுமுறுப்பு இங்கு இருக்கிறதை நாம் கவனிக்கிறோம். உணவுக்காக இந்த மக்கள் மோசையோடு ஆரோனோடு முறுமுறுக்கிறார்கள். ஏனென்றால் அவர்கள் எகிப்தில் இருந்தபோது அவர்கள் இறைச்சி பாத்திரங்கள் அண்டையில் இருந்து கொண்டு அவர்கள் அப்பங்களை சாப்பிட்டார்கள். ஆனால் இந்த வனாந்தரமான இடத்திலே அவர்களுக்கு உணவு இல்லை என்று நாம் பார்க்கிறோம். யோவான் எழுதின நற்செய்தி நூல் ஆறாம் அத்தியாயத்துக்கு நீங்கள் கடந்து வந்தால் யோவான் ஆறு இருபத்தி ஆறு, இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, நீங்கள் அற்புதங்களை கண்டதினால் அல்ல, நீங்கள் அப்பம் புசித்து திருப்தியானதினாலே என்னை தேடுகிறீர்கள் என்றார். இங்கும் உணவு ஒரு சூழல் இங்கிருக்கிறதை பார்க்கிறோம். அங்கும் உணவு சூழல், இங்கும் உணவு சூழல். அங்கே உணவு இல்லை என்கிறதான சூழல் இருந்து உணவுக்கான ஒரு கதறல், இங்கு உணவு கிடைத்ததினால் திரும்பவும் உணவு கிடைக்கும் என்பதற்காக இயேசுவை தேடி வருகிற இந்த கூட்டம். ஆக இங்கேயும் நாம் பார்க்கின்ற போது ஒரு நல்ல ஒரு ஒப்பீடை நீங்கள் பார்க்கலாம். இயேசு ஐந்தப்பங்களையும் இரண்டு மீன்களையும் பெருக பண்ணின போது உண்டவருடைய எண்ணிக்கையை குறித்து நாம் யோவான் நற்செய்தி நூல் ஆறாம் அத்தியாயம் பத்தாம் வசனத்தில் வாசிக்கிற போது அவர்கள் ஐயாயிரம் பேர் இருந்தார்கள் என்று எழுதியிருக்கிறது. ஆண்கள் மாத்திரம் ஐயாயிரம் என்கிற ஒரு தகவல் இருக்கிறது. வனாந்தரத்தில் பாலை நிலத்தில் மோசையினால் இந்த மக்கள் உணவருந்தின போது அந்த மக்கள் தொகையை நாம் சற்று யோசிப்போமேயானால் எண்ணாகமங்கள் புஸ்தகம் ஒன்றாம் அத்தியாயம் நாற்பத்தி ஐந்திலிருந்து நாற்பத்தி ஏழு வரை உள்ள வசனத்தை கவனித்தால் அங்கு எழுதியிருக்கிறது, அங்கிருந்து புறப்பட்ட இருபது வயதிற்கு மேற்பட்ட ஆண்களுடைய ஒட்டுமொத்த தொகை எடுத்த போது ஆறு லட்சத்தி மூவாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது பேர் இருந்தார்கள் என்று எண்ணாகமம் ஒன்றாம் அத்தியாயம் நாற்பத்தி ஐந்திலிருந்து நாற்பத்தி ஏழு வரை உள்ள வசனத்தில் நாம் கவனிக்கலாம்.
வனாந்திரமான இடம். வனாந்திரமான இடத்தில் இந்த இரண்டு நிகழ்வுகள் நடக்கின்றன, அற்புதங்கள் நடக்கின்றன. இந்த இரண்டு அற்புதங்களுக்கும் பின்னணியில் உணவு ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. இந்த உணவை அருந்தினவர்கள் பெருந்திரளான மக்கள், பெருந்திரளான மக்கள் இந்த உணவை அருந்தி இருக்கிறார்கள். அப்படி இந்த பகுதியை நீங்கள் ஒப்பிட்டு பார்த்தால், இந்த ஒப்பீடுதல் பழைய ஏற்பாட்டில் கடவுள் மோசே மூலமாய் இஸ்ரவேல் மக்களுக்கு உணவளித்த அதே சம்பவம் போன்ற ஒரு நிகழ்வை இங்கே நாம் கவனிக்கலாம். முப்பத்தி ஒன்றாம் வசனத்திலிருந்து முப்பத்தி ஐந்தாவது வசனம் வரைக்கும் யோவான் எழுதின நற்செய்தி நூல் ஆறாம் அத்தியாயத்தில் நாம் கூர்ந்து கவனிப்போமேயானால், நம்முடைய கர்த்தர் இவ்விரண்டு நிகழ்வுகளையும் ஒப்பிடுகிறதை நீங்கள் கவனிக்க முடியும். முப்பத்தி ஒன்றாம் வசனத்திலே ஜனங்கள் கர்த்தரிடத்திலே கேட்கிறார்கள், வானத்திலிருந்து அவர்களுக்கு அப்பத்தை புசிக்க கொடுத்தார் என்று எழுதியிருக்கிறபடி நம்முடைய பிதாக்கள் வனாந்திரத்தில் மன்னாவை புசித்தார்களே என்று இந்த கூடியிருந்த மக்கள் இயேசுவிடத்திலே சொல்லுகிறார்கள். மன்னா என்கிற இந்த வார்த்தையை முதல் முறையில் எபிரேய திருமறையில் யாத்திரையாகமம் பதினாறாம் அத்தியாயம் பதினைந்தாம் வசனத்திலே நாம் கவனிக்கிறோம். அங்கே மன்னா என்று எழுதப்படவில்லை
மன்ஹு,
என்று இருக்கிறது.
மன்ஹு,
என்கிறது இரண்டு சொற்களுடைய சேர்க்கை என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அது புரோனோவன் தேர்ட் பர்சன் சிங்குலரிலும் ஒரு வினா சொல்லும் இணைந்ததுதான் என்கிறதான வார்த்தை.
மன்ஹு, மன்ஹு,
என்றால் என்ன இது என்று பொருள். என்ன இது? இஸ்ரவேல் மக்கள் காலையிலே அந்த வனாந்தரமான பகுதியில் பனி பொழிகின்ற போது ஏதோ ஒரு பொருள் இந்த பனிகளுக்கு மேலே இருக்கிறதை பார்த்தார்கள். இது என்ன, இது என்ன என்றார்கள். எபிரேய மொழியில்
மன்ஹு, மன்ஹு,
என்றார்கள். இதிலிருந்துதான் மன்னா என்கிற இந்த சொல் பின்பு பயன்பாட்டுக்கு வந்தது. ஒரு இறையியலாளர் இப்படி சொல்லுகிறார், மெனு என்கிற ஒரு எகிப்து சொல்லிலிருந்துதான் இந்த மன்னா என்கிற சொல் வந்திருக்க வேண்டும் என்று அவர் அனுமானிக்கிறார். மெனு என்கிற அந்த எகிப்திய சொல்லுக்கு உணவு என்று பொருள். அப்படியானால் இந்த மன்னா என்பது இது என்ன என்பது ஒரு அர்த்தமாயிருக்கலாம். இல்லை என்றால் உணவு என்கிற பொருளில் பின்பு இது பயன்படுத்தப்பட்டிருக்கலாம். இந்த மன்னா என்கிறதான இந்த பொருள் எப்படி இருந்தது என்று யாத்திரையாகமம் பதினாறாம் அத்தியாயம் முப்பத்தி ஒன்றாம் வசனத்தில் எழுதியிருக்கிறது. அதனுடைய அளவு, அதனுடைய நிறம், அதனுடைய சுவை, இவை மூன்றும் அங்கு குறிப்பிடப்பட்டிருக்கிறதை நீங்கள் கவனிக்கலாம். அந்த அளவு என்னவென்று யாத்திரையாகமம் பதினாறாம் அத்தியாயம் முப்பத்தி ஒன்றாம் வசனத்திலே குறிப்பிடுகிற போது அதன் அளவு மல்லி விதையின் அளவாயிருந்தது என்று எழுதியிருக்கிறது. அதன் நிறம் என்ன என்றால் வெண்ணிறம் மாயிருந்தது என்றிருக்கிறது. அதன் ருசி எப்படி இருந்ததென்றால் அது தேனில் இடப்பட்ட பணிகாரம் போல இருந்தது என்று எழுதியிருக்கிறதை பார்க்கலாம். பொது மொழிபெயர்ப்பிலே தேன் கலந்து ஆக்கிய பணிகாரம் போல் இருந்தது என்று அதை அவர்கள் மொழிபெயர்க்கிறார்கள். எண்ணாகமம் பதினொன்றாம் அத்தியாயம் ஏழு எட்டு வசனங்களை வாசிக்கிற போது அதை குறித்து இப்படி எழுதியிருக்கிறது. அது மல்லி விதை போலவும் முத்து முத்துவுடைய நிறம் போலவும் அதை அப்பமாய் சுட்டால் ஒலிவெண்ணையில் சுட்டெடுக்கப்பட்ட அப்பம் போலவும் இருந்தது என்று எழுதியிருக்கிறது. எண்ணாகமத்திலே இந்த மன்னாவை குறித்து சொல்லியிருக்கிற போது அந்த வித அந்த பொருள் பொருளானது மல்லி விதையை போலவும் முத்தை போன்ற நிறைமுடையதாகவும் இருந்தது. அதை அப்பமாக சுட்டால் ஒலிவ எண்ணெயில் சுடுகிற அப்பம் போல இருந்தது என்று எழுதியிருக்கிறது. ஆக நாம் ஒட்டுமொத்தமாக இதை கவனித்தால் இது ஒரு மல்லி அளவுள்ள ஒரு பொருள். இதனுடைய நிறம் வெண்ணிறம், இதனுடைய ருசி என்பது இனிப்பாகவும், அதை அப்பமாக சுட்டால் அது ஒலிவ எண்ணெயில் சுடப்பட்ட அப்பம் போன்றதான ருசியை தருகிறதான அப்பமாகவும் அது இருந்தது. நாற்பது ஆண்டு இந்த மக்கள் இந்த உணவை அருந்தினார்கள். அவர்கள் எகிப்திலிருந்து புறப்பட்டு சீன் வனாந்தரத்தில் வந்த நாள் துவங்கி கானான் தேசத்தில் அவர்கள் பிரவேசித்து முதல் முறையாக தானியத்தை விதைத்து அந்த தானியத்தை அறுவடை செய்கிற நாள் வரைக்கும் இந்த மன்னாவை அவர்கள் புசித்தார்கள். ஆனால் இந்த மன்னாவை புசித்தவர்கள் இறந்து போனார்கள். மோசையினால் கொடுக்கப்பட்ட இந்த அப்பம் நெகேமியா இதை குறித்து சொல்லுகின்ற போது அவர்கள் வானத்தப்பத்தை உண்டார்கள் என்று எழுதியிருக்கிறது. சங்கீதங்களிலே இதை குறித்து எழுதியிருக்கிற போது தூதர்கள் உண்ட உணவை அவர்கள் உண்டார்கள் என்று எழுதியிருக்கிறது. வானத்தில் இருந்த அப்பம், வானத்திலிருந்து இறங்கின அப்பம், தூதர்கள் உண்ட அப்பம், அதை உண்டும் இந்த மனிதர்கள் இறந்து போனார்கள். மன்னாவை உண்ட ஒருவரும் சாகாமல் இருக்கவில்லை, எல்லாரும் இறந்தார்கள். இந்த மன்னாவை குறித்து இன்னும் தெளிவாக நாம் பார்க்க போனால், அதை அவர்கள் விரும்பி கேட்ட ஒரு உணவு, அவர் அதிகமாக விரும்பி கேட்ட ஒரு உணவு. நாங்கள் இறைச்சி பாத்திரங்கள் அண்டையில் உட்கார்ந்து அப்பங்களை சாப்பிட்டு அந்த நாட்களை நினைக்கிறோம் என்று மோசேக்கு விரோதமாய் அவர்கள் முறுமுறுத்த போது அவர்கள் விரும்பி ஒரு உணவை கேட்டார்கள். அவர்கள் விரும்பி கேட்ட உணவை அவர்கள் விருப்பத்துக்கு அதிகமாகவே கடவுள் கொடுத்தார். அது அதிக ருசி உள்ளது. அது அதிகமாக அவர்கள் விரும்பி உண்ணுகிற அப்பத்தை விடவும் மேன்மை நிறைந்ததாக இருந்தது. ஆனால் அதை உண்டும் அவர்கள் இறந்து போனார்கள். அநேக நேரங்களில் நாமும் மிக மேன்மையானதை தேடுகிறோம். அந்த மேன்மையானது ஒன்றும் நம்மை திருப்திப்படுத்துவதில்லை. அது சில நேரத்தில் பணமாக இருக்கலாம், சில நேரத்தில் பெரிய வசதி நிறைந்த ஒரு காராக இருக்கலாம், இல்லை என்றால் நல்ல ஒரு வீடாக இருக்கலாம், இல்லை என்றால் அழகுள்ள ஒரு பெண்ணாகவோ அழகுள்ள ஒரு ஆணாகவோ இருக்கலாம். ஏதோ ஒன்றை நாம் விரும்புகிறோம். ஆனால் நாம் விரும்பி பெற்றுக் கொள்ளுகிற இவை ஒன்றும் நம்மை திருப்திப்படுத்துவதில்லை என்பதை இந்த பகுதி நமக்கு சொல்லித் தருகிறது. மன்னாவை அவர்கள் உண்டார்கள், ஆனால் மன்னா அவர்களுக்கு பூரணமான திருப்தியை கொடுக்கவில்லை. அவர்கள் எல்லாரும் இறந்து போனார்கள். ஆனால் இயேசு சொல்லுகிறார், கடவுள் வேறே ஒரு உணவை உங்களுக்கு தருகிறார். அது உண்மையிலேயே வானத்திலிருந்து இறங்கி வந்த உணவு. அந்த உணவு என்னவென்றால் நானே அந்த உணவு என்று நாம் கர்த்தர் சொல்லுகிறார். முப்பத்தி மூன்றாவது வசனத்தை வாசித்தால், யோவான் ஆறாம் அத்தியாயம் முப்பத்தி மூன்றாம் வசனம், வானத்திலிருந்து இறங்கி உலகத்துக்கு ஜீவனை கொடுக்கிற அப்பமே கடவுள் அருளிய அப்பம். வானத்திலிருந்து இறங்கி மனிதர்களுக்கு வாழ்வு கொடுக்கிற அப்பமே கடவுள் கொடுக்கிற அப்பம். மன்னா வானத்திலிருந்து இறங்கினது, ஆனால் வாழ்வு கொடுக்கவில்லை. சாப்பிட்ட எல்லா மனிதர்களும் இறந்தார்கள். ஆனால் இங்கே ஒரு உணவு, இந்த உணவு என்றென்றைக்குமான முடிவில்லாத வாழ்வு தருகிற ஒரு உணவு. இதை கேட்டவுடனே அந்த மக்கள் சொல்லுகிறார்கள் முப்பத்தி நான்கு வசனத்திலே, அப்போது அவர்கள் அவரை நோக்கி, ஆண்டவரே, இந்த அப்பத்தை எப்போதும் எங்களுக்கு தர வேண்டும். ஏனென்றால் நாங்கள் வாழ்ந்திருக்க விரும்புகிறோம், சாக விரும்பவில்லை. நாங்கள் முடிவற்ற வாழ்வு எங்களுக்கு வேண்டும். அந்த வாழ்வு தருகிற அந்த உயிருள்ள அப்பத்தை எங்களுக்கு தாரும் என்று அவர்கள் கேட்டார்கள். ஒரு பெண், அது மதிய நேரம், யாரும் அந்த கிணற்றண்டை வராத அந்த மதிய நேரம் அவள் அந்த கிணற்றண்டைக்கு சென்றாள். யாரும் தன்னை பார்த்து விடக்கூடாது என்பதற்காகவே அவள் மதிய நேரம் வந்தாள். ஏனென்றால் இஸ்ரவேலில் பெண்கள் நீர் எடுக்கிறது சாயங்காலத்திலோ காலையிலோ எடுப்பார்கள். மதியம் யாரும் கிணற்றண்டை வருவதில்லை. அவள் அங்கே வந்தாள். நம்முடைய கர்த்தர் இயேசுவும் அவ்வழியாய் பயணித்து அந்த கிணற்றண்டே வந்தார். அவளிடத்திலே தாகத்திற்கு தா என்று கேட்டார். அவள் சொன்னாள், நீ ஒரு யூதன், நான் ஒரு சமாரிய பெண். ஒரு சமாரிய பெண்ணாகிய என்னிடத்தில் நீர் தண்ணீரை கேட்கலாமா என்று கேட்டாள். அவரை அவள் ஒரு யூதன் என்று அடையாளப்படுத்துவதற்கு அவர் அணிந்திருந்த உடை ஒரு காரணமாயிருந்திருக்கலாம். அந்த உடையை பார்த்த உடனேயே, நீர் ஒரு யூதன், யூதனாகிய நீர் சமாரிய பெண்ணாகிய என்னிடத்தில் எப்படி தண்ணீர் கேட்கலாம் என்று வினவினார். நம்முடைய கர்த்தர் சொன்னார், இந்த கிணற்றிலிருந்து குடிக்கிறவர்களுக்கு திரும்பவும் தாகம் உண்டாகும். நான் கொடுக்கிற தண்ணீரை கொடுக்கிறவர்களுக்கோ தாகம் உண்டாவதில்லை என்று சொன்னார். உடனே அவள் சொன்னாள், கர்த்தாவே, ஆண்டவரே, தீர்க்கனே, அந்த தண்ணீரை எனக்கு வேண்டும், அந்த தண்ணீரை எனக்கு தாரும் என்று அவள் கேட்டாள். இதை நீங்கள் யோவான் நான்காம் அத்தியாயத்திலே வாசிக்கலாம். சமாரிய பெண்ணுடைய கதை. நான்காம் அத்தியாயத்திலே ஒரு பெண் என்றென்றைக்கும் இருதயத்திலிருந்து சுரந்து வருகிற ஒரு நாளும் தாகம் எடுக்க வைக்காத அந்த தண்ணீருக்காக எனக்கு அந்த தண்ணீரை தாரும் என்று கேட்டாள்.
யோவான் ஆறாம் அத்தியாயத்தில் பெருந்திரளான யூதர்கள் இயேசுவிடத்திலே கேட்கிறார்கள், ஒரு நாளும் பசி உண்டாகாத அந்த உணவை எங்களுக்கு தாரும். இயேசு சமாரிய பெண்ணுக்கு சொன்னபோது அது நித்திய காலமாய் ஊறுகிற ஊற்றாக இருக்கும் என்று யோவான் நான்கிலே சொல்லுகிறார். யோவான் ஆறாம் அத்தியாயத்திலே இந்த உணவு உங்களுக்கு நிலை வாழ்வை தரும், முடிவில்லாத வாழ்வை தரும் என்று நம்முடைய கர்த்தர் சொன்னார். முப்பத்தி ஐந்தாம் வசனத்திலே யோவான் ஆறாம் அத்தியாயம் முப்பத்தி ஐந்தாம் வசனத்தை நீங்கள் கவனித்தால் இயேசு சொன்னார், ஜீவ அப்பம் நானே, என்னிடத்தில் வருகிறவன் ஒரு காலும் பசியடையான், என்னிடத்தில் விசுவாசமாக இருக்கிறவன் ஒரு காலும் தாகமடையான். பொது மொழிபெயர்ப்பு இந்த வசனத்தை மொழிபெயர்க்கின்ற போது வாழ்வு தரும் அப்பம் நானே என்று மொழிபெயர்த்திருக்கிறது. உயிர் தரும் உணவு நானே, உங்களுக்கு உயிர் தருகிற அந்த உணவு நான். உங்களுடைய வாழ்வில் நீங்கள் நிலையற்றவர்களாயிருக்கின்ற போது முடிவற்ற வாழ்வை தருகிற அந்த உயிருள்ள உணவு நான் என்று இயேசு சொன்னார். இந்த உணவை உட்கொள்ளுகிறவர்கள் ஒரு நாளும் பசியடையார்கள், அவர்களுக்கு ஒரு நாளும் தாகம் உண்டாகாது. என்னை கேட்கிற எனக்கு அருமையானவர்களே, வனாந்திரத்தில் ஆறு லட்சத்தி மூவாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ஆண்களும் பெண்களும் குழந்தைகளும் மன்னாவை உண்டார்கள். அவர்கள் எல்லாரும் இறந்து போனார்கள். அது வானத்திலிருந்து வந்த அப்பம், அது தூதர்கள் உண்ட அப்பம். ஆனால் அவர்கள் இறந்தார்கள். ஆனால் இங்கே வாழ்வு தருகிற, முடிவில்லாத வாழ்வு தருகிற ஒரு அப்பம் இருக்கிறது. நம்முடைய கர்த்தர் சொல்லுகின்ற போது ஆறாம் அத்தியாயம் இருபத்தி ஏழாவது வசனத்தை நீங்கள் வாசித்தீர்களேயானால் இயேசு சொல்லுகின்ற போது நித்திய வாழ்வு வரைக்கும் நிலைத்து நிற்கிற அப்பம் என்று தம்மை குறிப்பிடுகிறதை நீங்கள் அங்கு கவனிக்கலாம். ஐம்பத்தி மூன்றாவது வசனத்திலே நம்முடைய கர்த்தர் சொல்லுகின்ற போது, என் மாமிசத்தை புசித்து என்னுடைய ரத்தத்தை பானம் பண்ணுகிறவனுக்கு நித்திய வாழ்வு உண்டு என்று சொல்லுகிறார். யோவானுடைய நற்செய்தி நூலில் நாம் சொல்லுகிற அருள் சாதனங்கள் இல்லை என்கிற ஒரு விவாதம் உண்டு. மற்ற நற்செய்தி நூல்களில் அருள் சாதனங்களை குறித்ததான சரியான ஒரு போதனை இருக்கிறது. ஆனால் யோவானுடைய நற்செய்தி நூலில் அருள் சாதனங்களை குறித்த போதனை இல்லை என்பது மிக தெளிவாகவே விவிலிய அறிஞர்கள் சொல்லுகிறார்கள். ஏனென்றால் அந்த கடைசி உணவு அருந்துகின்ற போது இயேசு சமநோக்கு நற்செய்தி நூல்களில் மத்தேயு, மார்க்கு, லூக்கா ஆகிய நற்செய்தி நூல்களில் அப்பத்தை எடுத்து அவரிடத்திலே காட்டி இது என்னுடைய உடல் என்றும், ரசத்தை எடுத்து இது என்னுடைய ரத்தம் என்றும் சொல்லி அவர் வருவரைக்கும் இதை செய்யும்படிக்கு கட்டளையிட்டார். ஆனால் யோவான் நற்செய்தி நூலில் பதிமூன்றாம் அத்தியாயத்தில் அந்த இறுதி உணவின் போது இப்படி ஒரு நிகழ்வு நடக்கவில்லை. ஆகையால் யோவான் நற்செய்தி நூலில் அருள் சாதனங்களை குறித்ததான எந்த விதமான போதனைகளும் இல்லை என்கிற ஒரு சிந்தை, ஒரு ஒரு விவிலிய பார்வை இருக்கிறது. ஆனால் யோவான் ஆறாம் அத்தியாயத்தில் அருள் சாதனங்களுடைய முக்கியத்துவத்தை குறித்து நம்முடைய கர்த்தர் சொல்லுகின்ற போது, என்னுடைய மாமிசத்தை உண்டு என்னுடைய இரத்தத்தை குடிக்கிறவனுக்கு நித்திய வாழ்வு உண்டு என்று சொல்லுகிறார். நான் திரும்ப வாசிக்கிறேன். யோவான் எழுதின நற்செய்தி நூல் ஆறாவது அத்தியாயம் ஐம்பத்தி மூன்றாவது வசனம். அதற்கு இயேசு அவர்களை நோக்கி, நீங்கள் மனுஷகுமாரனுடைய மாமிசத்தை புசியாமலும் அவருடைய இரத்தத்தை பானம் பண்ணாமலும் இருந்தால் உங்களுக்குள்ளே ஜீவன் இல்லை என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று சொன்னார். ஐம்பத்தி நான்காம் வசனம். என் மாமிசத்தை புசித்து என் இரத்தத்தை பானம் பண்ணுகிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு, நான் அவனை கடைசி நாளில் எழுப்புவேன். ஆறாம் அத்தியாயத்தில் அருள் சாதனங்களை குறித்து இயேசு குறிப்பிடுகிறதை நாம் இங்கு பார்க்கிறோம். அவருடைய இரத்தத்தை குறித்தும் அவருடைய மாமிசத்தை குறித்தும் நம்முடைய கர்த்தர் மிக தெளிவாக இங்கு சொல்லுகிறார். ஆகையால் இயேசு கிறிஸ்துவின் உடலை உண்டு அவருடைய இரத்தத்தை பருகிறவர்களுக்கு நித்திய வாழ்வு உண்டு. இந்த அருள் சாதனங்களை நாம் பெற்றுக் கொள்ளுகின்ற போது அந்த கிருபையினுடைய எத்தனங்களை நாம் பெற்றுக் கொள்ளுகிறோம். ஏனென்றால் இந்த அப்பத்தின் வழியே, இந்த ரசத்தின் வழியே கடவுளுடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் மாமிசத்தை உண்டு அவருடைய இரத்தத்தை பருகிற நமக்கு நித்திய வாழ்வு உண்டு என்று நாம் விசுவாசிக்கிறோம்.
மன்னாவை புசித்தவர்கள் இறந்து போனார்கள். ஆனால் இங்கே இயேசுவின் உடலையும் அவருடைய உதிரத்தையும் உட்கொள்ளுவோர் மரிப்பதில்லை என்கிறதான ஆழமான ஒரு செய்தியை நம்முடைய கர்த்தர் நமக்கு முன்பாக தருகிறார். அருமையான ஒப்பீடுதல். பாலைநிலத்தின் ஒப்பீடுதல், இங்கும் பாலைவனம். உணவை குறித்த ஒப்பீடுதல், இங்கும் உணவை குறித்த ஒப்பீடுதல். அங்கே உணவு என்பது ஒரு பொருள், இங்கே உணவு என்பது ஒரு நபர். நன்றாய் கவனியுங்கள். யாத்திரையாகமத்தில் உணவு என்பது ஒரு பொருள், ஆனால் யோவான் ஆறாம் அத்தியாயத்தில் உணவு என்பது ஒரு நபர். அந்த நபர் யார் என்றால் கடவுளிடத்திலிருந்து இறங்கி வந்த நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து. நமக்காய் சிலுவையில் தம் இரத்தத்தை முழுவதுமாய் சிந்தி நம்மை மீட்டுக் கொண்ட கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இங்கே தம்மை உணவாக தம்முடைய மக்களுக்கு கொடுக்கிறார். என்னை கேட்கிற எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு முறையும் நாம் திருப்பீடத்தண்டையில் அப்பத்தையும் ரசத்தையும் பெற வருகின்ற போது நாம் புரிந்து கொள்ள வேண்டும், இந்த அருள் சாதனங்கள் வழியே இயேசுவின் உடலோடும் அவருடைய இரத்தத்தோடும் நான் பங்கடைகிறேன், இதன் வழியாய் எனக்கு நித்திய வாழ்வு கிடைக்கிறது என்கிற அந்த பேருண்மையை நான் உணரும்படிக்கு தூய ஆவிய திருவசனங்கள் வழியே நமக்கு உணர்த்துகிறார். இயேசு மெய்யான ஜீவ அப்பம், இயேசு உயிருள்ள அப்பம். இந்த உயிருள்ள அப்பத்தை பெற்றுக்கொள்ளுவோர் உயிரடைவர். என்னை கேட்கிற எனக்கு அருமையான சகோதரனே, சகோதரியே, இந்த இயேசுவோடு உன்னுடைய உறவு என்ன? இந்த இயேசுவை உன்னுடைய வாழ்வின் மீட்பராக, ஆண்டவராக அங்கீகரித்து இந்த ஆண்டவருக்கு சாட்சியாய் வாழ உன் வாழ்வை திரும்ப ஒப்பு கொடுக்கிறதற்கு கடவுள் உன்னை அன்போடு அழைக்கிறார். ஜீவ அப்பம் அல்லது உயிருள்ள இந்த உணவு கடவுள் இலவசமாக நமக்கு தருகிறார். இதற்காக நாம் எதையும் கொடுக்க வேண்டியதில்லை. எப்படி வனாந்திரத்தில் மன்னா இலவசமாய் கொடுக்கப்பட்டதோ அப்படி போல உடைக்கப்பட்ட இயேசுடைய உடல் நமக்காக இலவசமாய் கொடுக்கப்படுகிறது. இலவசம் என்பதற்காக இது மலிவானது அல்ல. அநேக நேரங்களில் இலவசங்களை மலிவான பொருட்களாய் நம்புகிறோம். இல்லை, இது விலை உயர்ந்தது. கடவுளுடைய பார்வையில் அவருடைய சொந்த குமாரனை சிலுவையில் நமக்காய் தந்து அவருடைய வாழ்வு வழியாய், அவருடைய உடல் வழியாக, இரத்த வழியாக நமக்கு மீட்பை தந்திருக்கிறார். இது விலை மதிப்பு மிக்க ஒன்று, இது மலிவான ஒன்றல்ல.
இந்த கிருபை மலிவானதல்ல, இது மிகவும் விலை உயர்ந்தது. என்னை கேட்கிற எனக்கு அருமையானவர்களே, கிருபை என்பது மலிவான ஒன்று அல்ல. நாம் கிருபையாக மீட்கப்பட்டிருக்கிறோம் என்பது மலிவான ஒரு செய்தியும் அல்ல, இது விலையேற பெற்ற செய்தி. ஏனென்றால் இயேசு நமக்காக சிலுவையில் தம்மை தாமே தந்திருக்கிறார். கடவுள் தம்மை சிலுவையில் தந்திருக்கிறார். ஆகையால் அந்த உணர்வோடு இயேசுவின் உண்மையான சீடராய் வாழ கடவுள் நமக்கு துணை புரிவாராக. அவருக்கே மகிமை உண்டாவதாக.